அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல விருச்சக ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மார்கழி மாதத்துல நிறைய மாற்றங்களை விருச்சக ராசி அன்பர்கள் எதிர்கொள்ள போறீங்க. இறைவன் அருளால ஒவ்வொரு விருச்சக ராசி அன்பர்களுக்கும் உங்க எதிர்பார்ப்புகள் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். விருச்சகம் அப்படின்னாலே அதுக்குள்ள பல விஷயங்கள் அடங்கி இருக்கு. எதிர்பார்ப்புகள் இல்லாத ராசி, ஏமாற்றம் உடைய ராசி, மனசுல தன்னம்பிக்கை உடைய ராசி, அதே நேரத்துல மனமகிழ்ச்சிக்காக போராடக்கூடிய ராசி. சந்தோஷம்ங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அரிதான ஒன்று. அந்த சந்தோஷத்துல அடுத்தவங்களையும் சேர்த்துக்கணும்னு ஆசைப்படுறதுதான் இவங்களுக்கு இயல்பான ஒன்று. யார் வழியையும் பின்பற்ற மாட்டாங்க, யார் சொல் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி அன்பர்கள். ஒரு விஷயம் நல்லா இருக்கு, அதுல நிறைய ப்ராஃபிட் வருது, நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னா அதை பத்தி அடுத்தவங்களுக்கு நிறைய சொல்லி கொடுப்பாங்க. தான் பயனடைவது மட்டும் இல்லாம தன்னுடைய கூட இருக்க நட்பும் உற்றார் உறவினர்களும் வளரணும், பயனடையணும் அப்படின்னு நினைப்பாங்க விருச்சக ராசிக்காரங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் முழுவதுமா மார்கழி மாதத்துல முடிய போகுது. இருபத்தைந்து ஆண்டுகளா நீங்க கஷ்டப்படுறீங்க, முப்பது ஆண்டுகளா குடும்ப விஷயத்துல கஷ்டப்படுறீங்க அப்படின்னா எல்லாமே ஒரே நாள்ல சரியாகுமா அப்படின்னா கண்டிப்பா வரக்கூடிய மாதத்துல உங்களுக்கு சரிவுங்கிறது இல்லாம ஒரு வெற்றிங்கிறது குடும்ப வாழ்க்கையில கிடைக்க போகுது. இரண்டே காரணம் தான். சூரிய பகவான் குடும்பஸ்தானத்துக்கு போறார். குடும்பஸ்தானத்துல போயிட்டு என்ன பண்றாருன்னா வலுப்பெறார். உங்க பத்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா சூரிய பகவான். இந்த பத்தாம் வீட்டு அதிபதிங்கிறது கால புருஷ தத்துவத்தின்படி ஐந்தாம் வீடு. சோ பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி உங்க பத்தாம் வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டுல போய் வலுப்பெறும் போது கூடவே அவருக்கு ஒன்பதாம் பார்வையா குரு பகவானுடைய பாக்கிய பார்வையும் கிடைக்கிறது கூடுதல் விசேஷம்தான். இந்த மாதிரி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும்தான் கிடைக்குமே. இந்த குடும்பஸ்தானம் வலுப்பெறும் போது உங்களுக்கு உதவியா புதன் வரார், செவ்வாய் வரார், இரண்டு பேருமே வராங்க. செவ்வாய் புதன் சூரியன் சேர்ந்து குடும்பஸ்தானத்துல அமர்ந்து அவங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா அரசியல் ஆதாயங்கள் வெற்றியை கொடுக்கும், பதவி சுகங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும், மனமகிழ்ச்சிங்கிறது உச்ச கட்டத்தை எட்டும்னே சொல்லலாம். ஒவ்வொரு விருச்சகராசி அன்பர்களுக்கும் இதுதான் அற்புதமான யோகமான காலகட்டம். நீங்க நினைச்சத செஞ்சு முடிப்பீங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட தாண்டி ஒரு படி மேல போயிட்டு வாழ்க்கைங்கிறது என்னன்னு கண்டிப்பா புரிய வச்சிரும். நிம்மதியா இருக்கலாம், ரொம்ப ரொம்ப நிம்மதியா இருக்கலாம். இத்தனை காலமா நிம்மதிக்காக போராடுனீங்க. நிம்மதிய எதிர்பார்த்து எதிர்பார்த்து மனசுலயும் சரி, பணத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி ஒரு விடிவு காலம் பிறக்காதான்னு நினைச்சிட்டு இருந்தவங்க நீங்க. மார்கழி மாதம் மனசளவுல மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையிலையும் ஒரு உத்வேகத்தை, மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதம். மார்கழி மாதத்துல சூரிய பகவான் இவ்வளவு பாசிட்டிவ் கொடுக்கிறார். புதன் பெயர்ச்சியும் செவ்வாய் பெயர்ச்சியும் அதிக அளவுல பாசிட்டிவ் கொடுக்க போகுது. இதை விட தாண்டி இன்னொரு பாசிட்டிவ் யார் கொடுக்க போறாருன்னா சுக்கிர பகவான் கொடுக்க போறார். உங்க பனிரெண்டாம் வீட்டில் இருந்த சுக்கிர பகவானால செலவுகள் உங்களுக்கு தாறுமாறா இருந்திருக்கும். சுப செலவுகள் ஒரு பக்கம், பணம் இருந்தாலும் அதை உங்களால பயன்படுத்த முடியாம போறது, கொடுத்த பணம் திரும்ப வராம லாக்கா இருக்கிறது. இந்த மாதிரி நீங்க படுற கஷ்டம் யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னே தெரியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு மன வேதனைங்கிறது இருக்கலாம். அதுக்கான மனசு ஃபுல்லாமே வேதனையா இருந்தா என்ன பண்றது? வேலை வாய்ப்புல பிரச்சனை, பணத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, எது எடுத்தாலும் பிரச்சனைன்னு இருந்தா விருச்சக ராசிக்காரங்க என்னதான் செய்ய முடியும்? அந்த அளவுக்கு பண விஷயத்துல ரொம்ப சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட போய் சொல்றது, யார்கிட்ட போய் புலம்புறது? ஒருவேளை நம்ம சொன்னா கூட அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்குமா? இல்ல நம்ம சொல்ல வேண்டிய நபர்கள் நம்மள நம்ப மாட்றாங்க. நம்ம மறைமுகமா இப்படி ஒரு பிரச்சனையில நிக்கிறோமே அப்படின்னு சொல்லி மன வேதனையோட இருக்கீங்க. தெரிஞ்சு செஞ்ச தப்பு எதுவா இருந்தாலும் மன்னிப்பு கிடையாது. ஆனா நீங்க தெரியாம செஞ்ச எந்த தப்புக்கும் மன்னிப்பும் சரி பாவமும் வந்து சேராது. கண்டிப்பா இறைவன் உங்களை காப்பார். சுக்கிரன் இந்த மாதத்துல உங்க லக்னத்துக்கு வரார். இதனால பண செலவுகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். நிம்மதி பிறக்கும். உத்தியோகத்துல இருந்த அரைகுறை பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, மறைமுக பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, தேவையில்லாத சில வருத்தங்களா இருந்தாலும் சரி, ஒன்றன் பின் ஒன்றா அகலும். வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு, தெளிவான சிந்தனை, ஒரு உத்வேகமான பாதையை நோக்கி நிச்சயமா நீங்க பயணிப்பீங்க. உங்களுக்கு இதுதான் பெஸ்ட் டே. இதை விட ஒரு பெஸ்ட் டேஸ் வேற எதுவுமே கிடையாது. இன்னமும் சொல்ல போனா நீங்க நீங்களா வாழறதுக்கும் நீங்க நினைச்சத நீங்க செய்யறதுக்கும் இதுதான் கரெக்டான நேரம். ஆசைப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு டபுள் மடங்கா வந்து சேருது அப்படின்னா அது இந்த காலகட்டம் தான். எதிர்பார்த்த ஒரு பர்சன் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. ஏன் உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்க. காதல்னா என்னன்னு புரியும். காதல்ல சந்தோஷம் உருவாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய சந்தோஷங்கள் இரட்டிப்பாகும். ராகு கேதுவ சொல்லவே வேண்டாம். கேது பதினொன்றுல இருக்கார். ஆன்மீக பயணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. செல்வம் பெருகும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கறதுக்கான அறிகுறிகள் தென்படும். வீடு கட்டுறதுக்கான பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. குடும்பத்தாரோட லைஃப எப்படி செட்டில் பண்ணணும், என்ன செய்யணுங்கிற ஒரு கரெக்டான ஸ்கெட்ச்ல போக ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க எடுக்கிற முடிவுகள், நீங்க செய்யற விஷயங்கள் சரி தப்புன்னு சொல்லிட்டு இருந்தவங்க வாய் மூடி காது பொத்தி கேட்டுட்டு இருப்பாங்க. நீங்க தான் ராஜா, நீங்க விற்கிறது தான் சட்டம், நீங்க செய்யற எந்த விஷயமும் கரெக்டா இருக்கும். நீங்க எது பண்ணாலும் அதுல சரியான முடிவு கிடைக்கும். நீங்க வாழ்க்கையில எடுத்த அந்த முடிவுகள் உங்களுக்கு ஒரு மரியாதையையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் செஞ்சிருவார். ராகு அதுக்கு மேல உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுப்பார். எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். வெளியூர் வெளிநாடு சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும். மனமகிழ்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல நிறைய உண்டு. கடன் பெருசா வாங்க மாட்டீங்க. கடனை அடைக்கிறதுக்கான வழி பிறக்கும். நகைகளை அடகு வச்சவங்க அந்த நகையை மூட்டுறதுக்கான வழிய இந்த காலகட்டத்துல நிச்சயமா எதிர்பார்க்கலாம். இதையெல்லாம் ராகு பகவான் இந்த மாதத்துல ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்த ஒரு விஷயம், இதுதான் மெயின். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, அர்த்தாஷ்டம சனியா இருக்கார், கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு யோசிக்காதீங்க. அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் கும்ப ராசியில தான் இருக்கார். அது அவருக்கு சொந்த வீடு. என்னைக்குமே மகரத்துல இருக்கும் போதுதான் சனி பகவானுடைய உக்கிரம் கொஞ்சம் அதிகமா இருக்குமே தவிர கும்பத்துல பெரிய தொல்லைகள் இருக்காது. கும்பத்துல சனி இருக்கும்போது குபேர யோகத்தை தான் கொடுப்பாரே தவிர உங்களுக்கு பிரச்சனைகளை பெருசா கொடுக்க மாட்டார். அதனால கும்பத்துல குபேரனாதான் இருப்பாரே தவிர உங்களுக்கு பிரச்சனைய பெருசா கொடுக்க மாட்டார். அதனால அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு அவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்காது. விருச்சக ராசி அன்பர்களுக்கு எதையும் சமாளிச்சு போயிடலாம். முக்கியமா ஆறுல இருக்கார் குரு. இந்த குரு ருணரோக சத்துருஸ்தானத்துல இருக்கார். அதனால எதிரிகள் கிட்ட தேவையான விஷயத்த மட்டும் பேசுங்க, தேவையில்லாத விஷயத்துல பேச வேண்டாம். எங்க எந்த விஷயத்த பேசணும் அப்படிங்கறத யோசிச்சு பேசுங்க, அவசரம் வேண்டாம். யோசிச்சு செஞ்சா உங்களுக்கு நல்லது நடக்கும். புதன் நல்ல இடத்துல இருக்கிறதுனால புத்திசாலித்தனத்தோட யோசிச்சு செஞ்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வெற்றி உண்டு. உங்களுக்கு பணம் வருது, பொருளாதாரம் வருது, புதிய நட்பு வருது. யாரு எதை சொல்றாங்க, என்ன பேசுறாங்க, வராங்க, இந்த மாதிரி எதையும் யார்கிட்டையும் ரொம்ப ஓப்பனா பர்சனலா ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியில ரொம்ப சொல்லாதீங்க. நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை நல்லா இருக்கு. தொழில் விஷயத்துல பிரச்சனை வராது. அதே நேரத்துல செலவுகள் கண்ட்ரோல் ஆகும். குடும்பஸ்தானம் பலமா இருக்கு. இன்னமும் சொல்ல போனா எதிரிகளால உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருமே தவிர பெரிய அளவுல உங்களை ஆட்டி வைக்காது. அர்த்தாஷ்டம சனி ஒண்ணுமே இல்லாம போயிடும், கவலைப்படாதீங்க. வேலை வாய்ப்பு, திருமணம் மற்றும் போட்டித் தேர்வுகள், அரசாங்க தேர்வுகள், உங்க படிப்பு இதுலலாம் சற்று மந்தமான போக்கு மார்கழி மாதம் முழுவதுமே தொடரும். காரணம், குரு பகவானுடைய பவர் ருணரோக சத்துருஸ்தானத்துல இருக்கிறதுனால, குரு பகவானுடைய பவர் சற்று கம்மியா இருக்கிறதுனால எதையும் போராடி வெற்றி பெறலாமே தவிர ஈஸியா எதுலையும் வெற்றி